Welcome to Jarajit Nethra Baby Names channel.
பகீரதன் ஆகாய கங்கையை பூ உலகுக்கு கொண்டு வந்தவன். நியூமராலஜி எண் இரண்டு. பாரதி கல்வியின் தெய்வம் போன்றவன். நியூமராலஜி எண் ஏழு. பாரத் பொறுத்து கொள்பவன். நியூமராலஜி எண் ஏழு. பார்கவியன் வசீகரம் போன்றவன். நியூமராலஜி எண் ஒன்பது. பாலகணபதி அன்பானவன். நியூமராலஜி எண் ஒன்பது. பாலகணேசன் வலுவானவன். நியூமராலஜி எண் மூன்று. பாலகணேஷ் இறைவன் போன்றவன். நியூமராலஜி எண் இரண்டு. பாலகுகன் இறைவன் முருகன் போன்றவன். நியூமராலஜி எண் ஆறு. பாலகுரு கடவுள் முருகன் போன்றவன். நியூமராலஜி எண் ஆறு. பாலசந்தர் இனிமையானவன். நியூமராலஜி எண் ஐந்து. பாலசுந்தர் கிருஷ்ணர் போன்றவன். நியூமராலஜி எண் ஒன்று. பாலதர்ஷன் தைரியசாலி போன்றவன். நியூமராலஜி எண் ஆறு. பாலபவன் குழந்தை போன்றவன். நியூமராலஜி எண் நான்கு. பாலபாரதி தைரியசாலி போன்றவன். நியூமராலஜி எண் ஒன்று. பாலன் இளமையானவர். நியூமராலஜி எண் மூன்று. பாலகரன் சிவன் போன்றவன். நியூமராலஜி எண் மூன்று. பானுசன் அதிக கவனம் செலுத்துபவர். நியூமராலஜி எண் மூன்று. பானுஜெயன் உலகம் போன்றவன். நியூமராலஜி எண் ஒன்பது. பானுசன் இனிமையாக திகழ்பவர். நியூமராலஜி எண் ஒன்று. பானுஷ் உலகம் போன்றவன். நியூமராலஜி எண் நான்கு. பிரணவன் சிவன் போன்றவன். நியூமராலஜி எண் ஐந்து. பிரம்மசக்தி பிரகாசமானவன். நியூமராலஜி எண் மூன்று. பிரம்மன் நான்கு முகங்களை உடையவர். நியூமராலஜி எண் இரண்டு. பிரம்மா நான்கு முகங்களை உடையவர். நியூமராலஜி எண் ஆறு. பிருந்தன் துளசி போன்றவன். நியூமராலஜி எண் மூன்று. பூபாலன் உலகை காப்பவன். நியூமராலஜி எண் ஏழு.
Thank you for watching this video. Please like, share and subscribe.